இன்னைக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் ஆண்கள் மன ரீதியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஜாதகத்தில் ஏதேனும் வழிகள் இருக்கிறதா என்றால் கண்டிப்பாக இருக்கிறது. இது மாகாளி எந்திரம்னு பேர். பார்த்தீங்கன்னா இது பார்த்தாலே ஒரு அட்ராக்டிவ் இருக்கும். சொல்லி உங்களுக்கு வருமானம் வருவதற்கான வழிவகைகளை நான் செய்து கொடுக்கின்றேன். கூறுவதற்கு நம்மிடம் ஒரு நல்ல பழைய காலத்து முறையில் ஜாதகம் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு மிக முக்கிய பிரதானமாக கருதப்படுவது பணம். அதாவது வறுமையின் காரணமாக எதை செய்யலாம், செய்து கொண்டிருக்கக்கூடிய தொழிலில் ஏற்படக்கூடிய தடைகள், குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இவற்றிற்கு எல்லாம் அடிப்படை காரணமாக அமைவது பணம். இப்பொழுது தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவருக்கு ஒரு கை முதலீடு தேவைப்படலாம். அந்த முதலீடு மூலியமாக அந்த தொழிலை அவர் டெவலப் செய்வதற்கான வாய்ப்புகள் உருவாகலாம். அந்த பணம் இல்லாத காரணத்தினால் அந்த தொழிலையே அவர் கைவிட வேண்டிய ஒரு காலகட்டம் ஏற்படலாம். இப்படி இருக்கக்கூடிய நிர்பந்தத்தில் எதனால் இந்த கஷ்டம் ஏற்படுகிறது, என்ன காரணத்தினால் கஷ்டங்கள் ஏற்படுகிறது, ஜாதக ரீதியாக ஏற்படுகிறதா, நம்மளுடைய செய்கைகளின் மூலியமாக ஏற்படுகிறதா, அல்லது நம்மளுடைய முன்னோர்கள் செய்த பாவம் நம் தலைகளில் விழுகிறதா, இதன் அடிப்படை காரணமாக வைத்துதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இயங்கி வருகிறது. இப்போ ஏற்பட்ட சூழ்நிலையில் எதை செய்தால் பணத்தை பார்க்கலாம், செல்வத்தை பார்க்கலாம், வீடு யோகம், வாகன யோகம், சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு, இவை எல்லாம் ஒரு மனிதனுக்கு எப்படி அமைகிறது என்று பார்ப்போம். அதாவது ஜாதக ரீதியாக பலனும் வேலை செய்யும். அந்த ஜாதகம் என்பதே ஒரு மனிதன் பிறக்கும் பொழுதே அவனுடைய பூர்வ புண்ணியத்தில் உள்ள சாரங்களை பொறுத்து, அவன் முற்பிறவியில் உள்ள சாரங்களை பொறுத்திற்கு நம்மிடம் ஒரு நல்ல பழைய காலத்து முறையில் ஜாதகம் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. அதனுடைய பெயர் புஷ்ப பிரசன்னம். இந்த புஷ்ப பிரசன்னமானது பனிரெண்டு கட்டங்கள் இதில் இருக்கும். வரக்கூடிய நேயர்கள் லெமன், அதாவது எலுமிச்சம்பழம், பூ, இந்த இரண்டையும் ஒவ்வொரு கட்டத்தில் வைக்க வேண்டும். இப்பொழுது உங்களுடைய மனநிலையில் இருக்கக்கூடிய விஷயங்களை இதன் மூலியமாக நான் எடுத்து சொல்லி, அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வை சொல்லி, உங்களுக்கு வருமானம் வருவதற்கான வழிவகைகளை நான் செய்து கொடுக்கின்றேன். இப்பொழுது முக்கியமாக நிறையவருடைய பிரச்சனைகள் இதன் மூலியமாக தீர்ந்து வருகிறது. நீங்கள் ஒரு முறை நேரில் வந்தால் இது எப்படி என்பதை பார்க்க முடியும். இதற்கு பெயர் புஷ்ப பிரசன்னம் என்று சொல்லுவார்கள். பூவையும் எலுமிச்சை பழத்தையும் வச்சு சொல்லக்கூடிய முறைகள். இதுவும் ஜாதகத்தில் ஒரு நிலைதான். நீங்கள் நேரில் ஒரு முறை வாருங்கள். வந்தால் இதனுடைய அருமையை உணர்ந்து செல்வத்தோடு செல்லலாம். வணக்கம், எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க?
ஹலோ,
ஆ வணக்கம் வணக்கம். எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க?
நான் சென்னையில இருந்து பேசுறேங்க.
ஆ சொல்லுங்க, உங்களுக்கு என்னங்க கேள்வி? புஷ்ப பிரசன்னம், அதாவது உங்க உங்க பன்னிரெண்டு கட்டத்துல பூவை எதில் வைக்கணும், லெமனை எதில் வைக்கணுங்க?
ஆ, எனக்கு துலாத்துல வைக்க முடியுங்களா?
என்னங்க?
துலா துலா
துலாம், துலாத்துல பூ வைக்கணுமா?
ஆமா, பூ வைங்க.
சரிங்க.
லெமனை வந்து மிதுனத்துல வைங்க.
லெமனை மிதுனத்தில் வைக்கா?
ஆமாங்க.
ஐயா, இப்போ பார்த்தீங்கன்னா நீங்க வச்சிருக்க அந்த புஷ்ப பிரசன்னத்தைப்படி பலன் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகளை காட்டுது.
ஆ ஆ சரி.
குழந்தை சம்பந்தமான, அதாவது உங்களுடைய குழந்தைகளுக்காக நீங்கள் சொத்து வாங்கக்கூடிய சூழ்நிலையை காட்டுதுங்க.
சரிங்க.
உங்க மகனுக்கோ மகளுக்கோ ஏதாவது வீடு, ஏதாவது ப்ராப்பர்ட்டி ஏதாவது பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க.
வீடு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க.
ஆ, அந்த வீட்டு சீக்கிரத்தில் நிறைவேறும். எப்போ நிறைவேறும்னு கேட்டீங்கன்னா ஐப்பசி மாசம், ஐப்பசி மாசம் உங்களுக்கு வீட்டு விஷயங்கள் கண்டிப்பாக நிறைவேறும்.
ஆ Okay okay okay.
உங்க பொண்ணுக்கு பாக்குறீங்களா?
ஆமாங்க.
கண்டிப்பா நிறைவேறுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவேறும்.
ஆமா, பார்த்துட்டு இருக்கேன்.
சரிங்களா?
ஒரு மூணு மூணு மாசமா மூணு ஆறு மாசமா பார்த்துட்டு இருக்கேன்.
ஐப்பசி மாசம் முடிஞ்சிடும், கவலையப்படாதீங்க.
ஓகே, நல்ல நல்ல விஷயங்க.
நன்றிங்க, நன்றிங்க,
கரெக்டா என்ன மனசுல இருக்குதோ அதை கரெக்டா துல்லியமா சொல்லிட்டீங்க.
ரொம்ப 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 நன்றிங்க, நன்றிங்க.
ஆமா, எங்க பேச?
வணக்கம் வணக்கம் வணக்கம். அம்மா எங்கிருந்து பேசுறீங்க?
ஆ வணக்கம் ஐயா, இங்க கோடம்பாக்கத்துல இருந்து பேசுறேன்.
சரிங்க, இது புஷ்ப பிரசன்னம். உங்களுடைய கேள்வி என்னங்க? லெமனை எதில் வைக்கணும், பூவை எதில் வைக்கணுங்க?
லெமன்ல நம்ம லைன்ல வைங்க.
நைன்ல வைக்கணுமா? சரிங்க. பூவை
ஆ பூ ரெண்டு
பூ லெமனுக்கு அடுத்தாப்புல வைக்கணுங்களா?
ரெண்டாம் நம்பர்.
ரெண்டாம் நம்பர் ரிஷபத்தில் வைக்கிறேன்.
ஆ ஓகே ஓகேங்க.
ஆ ஆ மேடம், இப்போ உங்களுடைய கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா,
ஆ
கடன் தொல்லைகள், அதாவது கடன் பிரச்சனையால் ஏற்பட்டிருக்கக்கூடிய தொல்லைகள் விலகிறதுக்காகவும் உங்க பையனுடைய மேரேஜ் விஷயத்துக்காகவும் நீங்க உங்க மனசுல கேள்வி இருக்குதுங்க.
ம் கண்டிப்பா.
கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த ரெண்டுமே நிறைவேறிடும். இந்த கடன் கடன் மட்டும் உங்களுக்கு ஒரு ஏழு மாசத்துல முடியுங்க.
ம் ஆஹா
கடன் வந்து ஏழு மாசத்துல முடிவடைஞ்சிரும்.
சரிங்க.
பையனுடைய மேரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மாசத்துல முடிவடைஞ்சிருங்க. தை வரக்கூடிய தை மாசம் பையனுடைய கல்யாணத்தை எதிர்பார்க்கலாம்.
அதுக்கு தானே ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
நல்
ரொம்ப சந்தோஷம் உங்களோட பதில்.
ரொம்ப ரொம்ப நல்லபடியா முடியும், கவலையப்படாதீங்க.
நடந்து நடந்ததுன்னா கண்டிப்பா உங்களுக்கு.
நூறு பர்சன்ட் நடக்கும், நூறு பர்சன்ட் நடக்கும். வாங்க, வடபழனியில தான் நம்ம ஆபீஸ், வடபழனியில தான் நம்ம ஆபீஸ். வாங்க வாங்க.
சரி, வரேங்க ஐயா.
நன்றி, நன்றிங்க, நன்றிங்க.
நன்றி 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 ஐயா.
இப்ப பாத்தீங்களா நேயர்களே, அதாவது உங்கள் மனசுல என்ன கேள்வி இருக்கோ அதை அப்படியே இந்த புஷ்ப பிரசன்னம் வெளிப்படுத்தும். நீங்க வெளிநாட்டுல இருந்து என்கிட்ட பேசுறாங்க, சிங்கப்பூர், மலேசியா, கனடா, அமெரிக்கா, எல்லா நாட்டுல இருந்து பேசுறாங்க. அவங்கெல்லாம் இப்போ ஏதாவது ஒரு காரியத்தை செய்ய போறாங்கன்னு வச்சுக்கோங்க, இதை செய்யலாமா வேண்டாமா, இது நடக்குமா நடக்காதா, வீடு வாங்கலாமா வேண்டாமா, கல்யாணம் பண்ணலாமா வேண்டாமா, இப்படி எது சம்பந்தமான கேள்விகளாக இருந்தாலும் உங்களுக்கு உடனடியாக தீர்வு. ஜாதகத்தையே பார்க்க தேவையில்லை.
இது புஷ்ப பிரசன்னம்னு பேரு. உங்க மனசுல என்ன இருக்குதோ அதை அப்படியே ஸ்கேன் பண்ண மாதிரி வெளியே வந்துருங்க. நீங்க ஒரு முறை என்கிட்ட ஃபோனில் தொடர்பு கொள்ளலாம், நேரில் வரலாம். வடபழனியில் தான் நம்ம ஆஃபீஸு, சிவன் கோயில் பக்கத்தில் தான், குருஸ்தலம் ஜோதிட நிலையம். நேரில் ஒரு முறை வாங்க, உங்கள் கஷ்டத்துக்கு விமோச்சனம் கண்டிப்பாக நூறு பர்சன்ட் கேரண்டி. வந்து பாருங்க, நல்லபடியாக இருக்கும். ஆயிரத்துக்கு மேற்பட்ட கஸ்டமர்ஸ் நம்மகிட்ட இருக்கிறாங்க. எத்தனையோ பேருக்கு இந்த புஷ்ப பிரசன்னத்தின் மூலியமாக பலன்கள் அடைஞ்சிருக்காங்க. இதில் பரிகார முறைகளையும் கண்டுபிடிக்கலாம். ஏதாவது நீங்கள் ஒன்று பண்ணணும், கல்யாணம் பண்ணணும், அந்த கல்யாணத்துக்கு ஏதாவது தடைகள் இருக்குதா அப்படிங்கிறத பார்த்து இதில் இருக்கக்கூடிய சர்ப்ப கிரஸ் தோஷத்திலிருந்து சனி தோஷத்திலிருந்து எல்லாமே இந்த புஷ்ப பிரசன்னத்தின் மூலியமாக அறிய முடியும். அப்படி உங்களுக்கு ஏதேனும் தடைகள் ஏற்பட்டால் அந்த பரிகாரத்தையும் நாங்கள் செய்து கொடுத்து உங்களுக்கு நல்ல முறையில் திருமணம் செய்து கொடுப்பதற்கு, வீடு வாங்குவதற்கு வழிவகைகள் செய்து தருகின்றோம். எத்தனையோ பேர் பலன் அடைஞ்சிட்டு இருக்காங்க, அடைஞ்சிருக்காங்க. அடைஞ்சவங்கெல்லாம் ஒரு நாளைக்கு இதே மாதிரி பேட்டி கொடுப்பாங்க. அப்போ உங்களுக்கு நம்பிக்கை வரும். ஹண்ட்ரட் பர்சன்ட் இது எல்லாருக்கும் செயல்படக்கூடிய ஒரு பிரசன்னமாக இருக்கிறது. இந்த புஷ்ப பிரசன்னம் என்கிறது தமிழ்நாட்டில், சென்னையில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலே நம்ம தான் பண்ணுறோம். ஏன்னா இது வந்து ஆதி காலத்து முறை. இந்த புஷ்பம் என்கிறது வரக்கூடியவர்களுடைய மனநிலையை குறிக்கக்கூடியது. எப்பொழுதுமே பூ கொண்டு கேட்டுக்கொள்ளுங்க, பூ வந்து சந்திரனை குறிக்கக்கூடியது. லெமன் வந்து உயிர் உள்ள பொருள், லக்னம் இது ராசி. வரக்கூடியவர்களுடைய மனநிலையை அப்படியே அப்பட்டமாக வெளிப்படுத்தக்கூடியது. அப்போது நடக்கக்கூடிய ஓரை, அப்போது ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நட்சத்திர பலன் எல்லாத்தையுமே இந்த புஷ்ப பிரசன்னத்தின் மூலியமாக உணர்த்த முடியும், அறிய முடியும். நீங்க வந்து ஜாதகத்தில் உங்களுக்கு குறைபாடுகள் இருந்தாலும் இந்த பிரசன்னத்தின் மூலியமாக இதுக்கு ஒரு சரியான தீர்வை நீங்க காண முடியும். அப்படி ஒரு முறை இது பழைய காலத்தில் கடைபிடிச்ச முறை தான், நான் கண்டுபிடிச்சேன்னு சொல்ல வரல. பழைய காலத்து ஓலைச்சுவடிகளில் சித்தர்கள் முனிவர்கள் பயன்படுத்திய முறையை தான் நான் பயன்படுத்துகிறேன். அதனால நம்பிக்கையோடு வாங்க, நூறு சதவீதம் வெற்றியோடு திரும்புங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துக்கு நீங்கள் ஜாதகம் பார்க்க போயிருப்பீங்க. ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்து ஏமாந்துட்டு வருவீங்க. அதாவது ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு அஞ்சு கேள்வி தான், நாலு கேள்வி தான், இந்தந்த கேள்வி தான் கேட்கணும் அப்படிலாம் கண்டிஷன் பண்ணுவாங்க. நம்மகிட்ட எந்த கண்டிஷனும் கிடையாது. இந்த புஷ்ப பிரசன்னத்தின் மூலியமாக உங்களுக்கு என்னென்ன மனதில் இருக்கக்கூடிய கேள்விகள் இருக்கோ அனைத்திற்கும் பதில் வழங்கப்படும். நீங்கள் வரும்போது எப்படி கேள்வியோடு வரீங்களோ போகும்போது மன நிறைவோடு போவீங்க. அந்த அளவுக்கு நான் உங்கள் மனநிலையை சரி பண்ணி அனுப்புவேன்.
ஐயா, முதல்ல ஜோதிடம் ஏன் பார்க்கணும்?
ஜோதிடம் ஏன் பார்க்கணும் அப்படின்னா, ஜோதிடம் ஒரு வருஷத்துல எத்தனை முறை பார்க்கணுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. எப்பொழுதுமே ஒரு ஆண்டுல மூணு தடவை மாற்றம் அடையும். பருவநிலை மாற்றம் போல கிரக மாற்றங்கள் அடையும். இந்த மூணு முறை ஒரு வருஷத்துக்கு மூணு முறை கண்டிப்பாக பார்க்க வேண்டும். அந்த கோச்சார பலன்கள்னு சொல்லுவாங்க. அந்த கோச்சார பலன்கள் மாற மாற வாழ்க்கையில நம்மளுடைய வாழ்க்கை முறையும் மாறும். அப்போ அந்த ஜாதகத்தை நீங்க அறிஞ்சு கொள்றது மூலியமாக நீங்க வரக்கூடிய நஷ்டத்தையும் எதிர்ப்பையும் தடைகளையும் தாண்ட முடியும். பரிகாரத்தின் மூலியமாக ஜாதகத்தில் உள்ள தோஷங்களை அறிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல ச தொழில்களை செலக்ட் பண்ணி நீங்கள் நல்ல முறையில் போகிறதுக்கு இந்த ஜாதகம் ஒரு வழிவகை செய்யும். அது மாதிரி இந்த பிரசன்ன முறைகளும் ஜாதகத்தை சார்ந்தது தான். ஜாதகம், பிரசன்னம், ஆரூடம், சோழி பிரசன்னம் எல்லாமே இது கனெக்டிவிட்டி தான், ஒன்றுக்கொண்டு தொடர்புடையது தான். ஆனால் இப்போ நிறைய பேர் தொண்ணூற்றி ஒம்பது சதவீத பேர் ஜாதகம் மட்டும்தான் பார்க்குறாங்க. நம்ம ஜாதகமும் பார்க்குறோம், பிரசன்னமும் பார்க்குறோம், சோழி பிரசன்னமும் பார்க்குறோம். எந்திரம் தொழில் சரியில்லைன்னா எந்திரங்கள் கூட செஞ்சு கொடுக்குறோம். அந்த எந்திரங்கள் கூட கையில் இருக்குது, அதையும் காமிக்கிறேன் பாருங்க. குருஸ்தலம் ஜோதிட நிலையம், ஜோதிடர் விகி நாராயணன். நம்மளுடைய அலுவலகம் பார்த்தீங்கன்னா சென்னையில் வடபழனியில் வேங்கீஸ்வரர் கோயில் அருகே இருக்கு குருஸ்தலம் ஜோதிட நிலையம். நாகர்கோயிலில் ஒரு ஆஃபீஸ் இருக்குது, ரெண்டு ஆஃபீஸ் இருக்குது நமக்கு. இப்போ தொழிலில் வந்து முன்னுக்கு வர முடியாத சூழ்நிலைகளில் தவிச்சிட்டு இருப்பாங்க, வீட்டில் செல்வம் வர முடியாமல் தவிச்சிட்டு இருப்பாங்க. எத்தனையோ பேர் எந்திரங்கள் கொடுக்குறாங்க, அந்த எந்திரங்களெல்லாம் வாங்கி வாங்கி மாட்டி மாட்டி உங்களுக்கு பலன் இல்லாமல் போயிருக்கலாம். இது வந்து பழைய காலத்து முறைகள் படி நான் தயாரித்த நான் தயாரிக்கிற எந்திரம். இது எங்கேயும் நீங்கள் பார்த்துருக்க முடியாது. இது வந்து பில்லி, சூனியம், ஏவல், தடைகள் தகர்க்கக்கூடிய மாகாளி எந்திரம்னு பேர். இது மாகாளி எந்திரம்னு பேர். பார்த்தீங்கன்னா இது பார்த்தாலே ஒரு அட்ராக்டிவ் இருக்கும். இதை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு வசியத்தன்மை இருக்கும். இது வாசல்ல மாட்டினீங்கன்னா கெட்ட சக்திகளை அதை அப்படியே அப்சர்வ் பண்ணிடும். அப்படியே அப்சர்வ் பண்ணி அப்படியே அனுப்பிச்சிடும். இதன் பேர் மாகாளி எந்திரம்னு பேர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையில் தொழில் தொழில் பண்ணக்கூடிய இடத்துல ஆஃபீஸில் வச்சு நீங்கள் பண்ணக்கூடிய எதிர்ப்பது பஞ்ச குபேர எந்திரம், பஞ்ச குபேர எந்திரம்னு பேர். இதை வந்து நீங்கள் அலுவலகங்களில் யூஸ் பண்ணலாம், வீட்டில் யூஸ் பண்ணலாம். இதே மாதிரி அஷ்டலட்சுமி எந்திரம்னு இருக்குது, அதில் எட்டு லட்சுமி இருக்கும். இது மாதிரி படிக்கிறதுக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு கர்ப்ப விருத்தி எந்திரம், நோய் உள்ளவங்களுக்கு இப்படி பலவாறு அந்த படங்கள் மாறும். உள்ள உள்ள மூலிகைகள் வச்சிருப்பேன், எந்திர பிரதிஷ்ட முறைகள் வேற, எல்லாமே அவங்கவுங்க ஜாதக குறைகளுக்கு தகுந்த மாதிரி எந்திரங்கள் செஞ்சு கொடுக்குறேன். மீ நல்லபடியாக வேலை செய்யுது, நல்ல ரிசல்ட் இருக்குது. எத்தனையோ பேர் வாங்கிட்டு போய் பலன் அடைஞ்சிருக்காங்க. பலன் அடைஞ்சவங்களும் பேட்டி கொடுக்க போகிறாங்க, நீங்கள் அதையும் பார்க்க தான் போகிறீங்க. அதே மாதிரி நேர்களே, நிறைய பேர் தொழில் ஆரம்பிப்பாங்க. பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிராண்டாக இருக்கும், மேலே தாளத்தோட எல்லாமே பயங்கர எல்லா பெரிய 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 விஐபிகளெல்லாம் கூப்பிட்டு ஓப்பன் பண்ணுவாங்க. அதன் பிறகு அந்த அலுவலகங்களை நீங்கள் போய் ஒரு ஆறு மாசத்துல பார்த்தீங்கன்னா தூசி அடைஞ்சு மூடி போய் கிடக்கும் ஷட்டரோட. இது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அவங்க வந்து ஜாதக நம்பிக்கை இல்லாதவர்களாக இருக்கணும், தெய்வ நம்பிக்கை இல்லாதவர்களாக இருக்கணும். இது ஒரு காரணம். ரெண்டாவது, இந்த நம்பிக்கை இருந்தும் ஜாதகம் பார்த்தும் எல்லாமே சரியாபடி செஞ்ச பிறகு கூட அவங்களுக்கு ஏன் லாஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த திறக்கக்கூடிய நாட்களில் வரக்கூடிய நட்சத்திரம், இவர்களுடைய நட்சத்திரத்திற்கு அது எதிர் நட்சத்திரமாக அமையக்கூடாது. எதிரிடை நட்சத்திரம் இன்னும் ஒரு கான்செப்ட் இருக்குது ஜாதகத்தில்.
நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு, நம்ம பார்ட்னராக இருக்கக்கூடியவங்களுடைய நட்சத்திரத்துக்கு, நமக்கு முக்கியத்துவமாக நமக்கு அடுத்தபடியாக பொறுப்பை கவனிச்சுக்கக்கூடியவங்களுடைய நட்சத்திரம் இது ஒன்றுக்கொன்று எதிராக அமையக்கூடாது. அப்படி எதிராக அமையக்கூடிய பட்சத்தில் அந்த தொழில் கண்டிப்பாக நஷ்டமடையும். ஏனென்றால் அந்த நட்சத்திரம் ஒருவர் மனநிலையை ஒருவருக்கு பிரதிபலிக்க விடாது. நம்ம ஒரு அட்ராக்டிவ் இருக்கணும், ஒரு வசியம் இருக்கணும். ஒரு தொழில் செய்யறோம்னா வசியம் இருந்தா தான் நம்மகிட்ட நிறைய பேர் வருவாங்க, அந்த பொருள் வந்து நல்லபடியாக போய் சேரும். அப்போ அந்த வசியம் இருக்கணும்னா நீங்க திறக்கக்கூடிய நாட்களுக்கும் உங்க நட்சத்திரத்துக்கும் எதிர் நட்சத்திரமாக இருக்கிறதா என்பதை ஆராய வேண்டியது மிக மிக முக்கியம். அந்த எதிர் நட்சத்திரத்தை பற்றிலாம் நாங்கள் குறித்து கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் வாங்க, வந்து பாருங்க, உங்களுடைய ஜாதகத்தையும் பார்க்கலாம், எது வேணாலும் இங்கே கேட்கலாம். உங்கள் மன திருப்தி அடைய அடையக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரே இடம் விகி நாராயணன் ஜோதிடருடைய பொறுப்பு. நீங்கள் நம்பி வாங்க, வாழ்க்கையை மாற்றலாம். அதே மாதிரி திருமணம் முடிஞ்ச பிறகு சில பேருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. மூட்டை தூக்கி கஷ்டப்படுவாங்க, கூலி ஆளாக இருப்பாங்க. அதே மாதிரி திருமணம் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா அப்படியே சுவிட்சு போட்ட மாதிரி அவங்க வாழ்க்கை வந்து எங்கேயோ போயிடும். முதலாளி ஆயிடுவார், ரெண்டு லாரிக்கு ஓனர் ஆயிடுவார், அவரை சுற்றி ஒரு பத்து பேர் இருப்பாங்க, ஜால்ரா கூட்டங்கள் வந்துடும், அவரே அவர் பளபளப்பாயிருவார், ஆளே தேஜஸ் ஆயிடுவார். வடிவேலு ஒரு படத்தில் சொன்ன மாதிரி ஆளே தேஜஸ் ஆயிடுவார். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு வரக்கூடிய மனைவி இவருடைய ஜாதகப்படி யோனி பொருத்தமும் வசிய பொருத்தமும் எதிர் நட்சத்திரங்கள் இல்லாமல் இருப்பதும் தான் காரணம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தனக்கு வரக்கூடிய பார்ட்னர் சகலத்திலும் சௌகரியமாக இருக்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கை உச்சமாகும். அப்போ ஏழாம் இடத்துக்கு நாலாம் இடம் மனைவியினுடைய சுகம். அப்போ இந்த ஒரு ஒருவருடைய லக்கணத்துக்கு ஏழாம் இடம் மனைவி ஸ்தானம், அந்த லக்கணத்துக்கு ஏழுக்கு நாலாம் இடம் மனைவியினுடைய சுகஸ்தானம். அப்ப அந்த மனைவி சுகப்படும் பொழுதுதான் இவன் வாழ்க்கை உயர்கிறது. அப்ப அதுக்கு சுகப்படுவதற்கு எதெல்லாம் காரணமாக அமைகிறது? இந்த வசிய பொருத்தம், யோனி பொருத்தம், எதிரடை நட்சத்திரங்கள் இல்லாமல் அமைகிறது, எதிர் எதிர் திசைகள் இல்லாமல் அமைகிறது. அதாவது இவருக்கு ஒரு சூரிய தசை நடக்குது, மனைவிக்கு ஒரு சனி தசை நடக்குது. இப்படி ஆப்போசிட் திசைகள் நடக்கும் பொழுது கூட இவர்களுக்குள் பிரச்சனைகள் ஏற்படும். அப்ப அந்த தசா புத்தி, எதிர் நட்சத்திரம், வசிய பொருத்தம், தாலி பொருத்தம் எல்லாத்தையும் சரி சகலத்தையும் சரி பண்ணி பண்ணும் பொழுதுதான் அந்த தம்பதிகள் சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்காங்க. அதனால தான் சில பேர் கல்யாணம் முடிஞ்ச பிறகு கல்யாணம் முடியக்கூடிய ஸ்டேஜில் ஓஹோன்னு கோடீஸ்வரனா இருப்பான், நாலு ஃபிளாட் அஞ்சு ஃபிளாட்டு கடை வாடகைக்கு விட்டுருப்பான், பல லாரிகள் இருந்திருக்கும், பல ஓனராக இருந்திருப்பான். ஆனால் கல்யாணம் முடிஞ்ச பிறகு எல்லாத்தையும் வித்துருவான். காரணம் என்னன்னா இது மாதிரியான ஒரு எதிர்பொருத்தங்களில் செல்வதன் மூலியமாக அவன் செல்வத்தை இழக்கிறான், புகழை இழக்கிறான், உடல் ஆரோக்கியத்தை கூட இழக்கிறான். அதாவது கல்யாணம் முடிஞ்ச பிறகு நோயாளியா இருக்கக்கூடியவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. எல்லாமே இந்த மாதிரி விஷயங்கள் தான். ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி செய்யுங்க, நம்மகிட்ட வாங்க, உங்களுடைய வாழ்க்கை அற்புதத்தை நீங்க உணர்வீங்க. இந்த தொழில் செய்யக்கூடியவங்க வந்து பொருளாதாரத்துல சில பேர் ஓஹோன்னு போய்கிட்டு இருப்பாங்க, சில பேர் ரொம்ப சரிஞ்சிருவாங்க. இதுக்கு இன்னொரு ரீசன் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஜாதகத்துல சொல்லும் போதா சுக்கிர தசை ஓடுதுங்க அப்படின்னு ஆச்சுனால எல்லாரும் என்ன சொல்லுவாங்க பொதுவா, ஆஹா இவருக்கு சுக்கிர தசை அடிச்சிருச்சு எங்கேயோ போயிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு. சுக்கிர தசைங்கிறது பொதுவாக சொல்லக்கூடியது. சுக்கிரன் என்பது பணத்துக்கு அதிபதி, தனத்துக்கு அதிபதி தான். ஆனா அதே சமயத்துல அந்த சுக்கிரன் எல்லா ஜாதகருக்கும் வேலை செய்யுமா அப்படிங்கிறத பார்க்கணும். அதே மாதிரி இவருடைய பிறந்த நட்சத்திரத்துக்கும் அந்த சுக்கிர தசை, அதாவது சுக்கிரனாகப்பட்டவர் அவருடைய ஜாதகத்தில் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார். இப்ப சுக்கிரன் போய் கேது நட்சத்திரத்துல இருந்தா பணத்தை எப்படி தருவாரு? சுருக்கிடுவார், வாழ்க்கையை சுருக்கிடுவார். அப்போ கேது நட்சத்திரத்தில் இருந்து ஒருவருக்கு சுக்கிர தசை நடக்கும் பொழுது கண்டிப்பாக வேலை செய்யாது, பணத்தை கொடுக்காது, துறவரத்தை தான் கொடுக்கும். மனைவிட்ட கூட அவர் வாழ முடியாது. அப்போ நான் சுக்கிர தசை தான் நடக்குது, நல்ல தசை தானே நடக்குது, நான் ஏன் கஷ்டப்படுறேன் அப்படின்னு ஜாதகர்கிட்ட இடக்க முடக்க கேள்வி கேட்பாங்க. இதுக்கு உள்ள ஆயிரம் காரணங்கள் இருக்குது. ஜாதகம் பெருங்கடல், நீங்க உள்ள போக போக போய்கிட்டே இருக்கும். அதே மாதிரி எதிர் திசைகள் நடக்கும். சில பேருக்கு ஆகாத திசைகளா இருக்கும். ஆனா அந்த கிரகம் உட்கார்ந்து இருக்கக்கூடிய நட்சத்திரம் இவருக்கு நட்பாக இருக்கும். அது எங்கேயோ தூக்கி கொண்டு விட்டுரும், வளர்ச்சியை கொடுத்துரும். என்னடா எனக்கு டைமே சரியில்லைன்னு சொன்னாங்களே, ஆனா நான் நல்லா இருக்கிறேனே, ஜாதகம் பொய் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. காரணம் உள்ளர்த்தம் இதுதான். அந்த நட்ச அந்த கிரகம் ஆப்போசிட்டா இருக்கலாம், ஆனா இருந்த வீடு நட்பு வீடு. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு அது பலனைத்தான் கொடுக்கும். இப்படியாக ஜாதகத்தில் பல நிலைகள் உள்ளன. பாத்தீங்கன்னா சில வீடுகளில் பாத்தீங்கன்னா ஆண்களை அடிமையாக வைத்திருப்பார்கள். ஒரு காலத்துல பெண்கள் தான் அடிமையா இருந்தாங்க. இன்னைக்கு அப்படியே ஆப்போசிட்டா மாறிட்டு வருது ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெண்களுடைய பொருளாதார சூழ்நிலைகள் உயர்ந்து அவங்க வேலைக்கு போகக்கூடிய கால சூழ்நிலைகள்லாம் உருவாயிடுச்சு. இன்னைக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஆண்கள் மன ரீதியாக கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஏன்னா அந்த அளவுக்கு பெண்கள் மூலியமாக ஏற்படக்கூடிய டார்ச்சர். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் ஜாதக ரீதியான காரணம் இருக்கிறது. இப்போ ஜாதக கட்டத்துல உபய லக்கணங்கள்னு ஒன்று உண்டு. இந்த உபய லக்கணம் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன ராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி. இந்த உபய லக்கணங்களுக்கு ஏழாம் அதிபதி பாதகாதிபதி. ஏழாம் அதிபதி பாதகாதிபதி, அதாவது பாதகம் என்றால் தீமையை செய்யக்கூடியவள் என்று பொருள். அப்போ ஏழாம் இடம் என்பது மனைவியை குறிக்கக்கூடியது, நண்பர்களை குறிக்கக்கூடியது, உறவுகளை குறிக்கக்கூடியது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல ஏழாம் இடம் பாதகஸ்தானமாக அமைந்து அந்த ஏழாம் அதிபதி பாதகம் செய்யக்கூடிய நட்சத்திரத்திலேயோ எதிர் நட்சத்திரத்திலேயோ அமைந்து விட்டால் வாழ்க்கை நரகம். பெண்ணால் இவன் கூனி குறுகி சாப்பிட்றதுக்கு கூட வெக்கப்பட்டு தான் சாப்பிட்டாகணும். மனைவி அடிச்சா வாங்கிட்டு தான் போகணும். தன்னுடைய கௌரவத்திற்காக, குழந்தைகளுடைய நன்மைக்காக ஆண்கள் இந்த மாதிரி கஷ்டங்களை இப்பொழுது அனுபவித்து வருகிறார்கள். இந்த கஷ்டத்திலிருந்து மீள்வதற்கு ஜாதகத்தில் ஏதேனும் வழிகள் இருக்கிறதா என்றால் கண்டிப்பாக இருக்கிறது. பரிகாரம் இருக்கிறதா என்றால் கண்டிப்பாக இருக்கிறது. வாருங்கள், உங்கள் கண்ணீரை துடைத்து நல்ல வழிமுறையை காட்டுகிறேன்.